பாஜக கட்சி சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம். சிறப்புரையாற்ற வருகை தரும் தமிழகத்தின் வருங்கால முதலமைச்சர் மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நாள் 25/8/2024 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி. இடம் கோயம்பேடு மார்க்கெட் திடல். இப்படிக்கு என்றும் தேசப்பணியில் மாவட்ட தலைவர் என் தனசேகரன், மாவட்ட பொருளாளர் மத்திய சென்னை மேற்கு மாவட்டம் V Ramesh advocate.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays, South India's No.1 travel brand.
இப்போ மங்கி பாக்ஸ் பத்தி இப்போ நிறைய செய்திகள் வந்துட்டே இருக்கு. நம்ம அவ்வளோ பயப்படணுமா அதுக்கு?
சி, மரண பயம் வந்தாச்சா? ஆப்பிரிக்கான்னு சொல்றீங்களே, ஸோ இங்க இருக்கிற மரணத்தோட எதனால ஆச்சுன்னு நான் கேட்கிறேன். இவங்களோட நியூட்ரிஷனல் ஸ்டேட்டஸ் சரியா இல்லையா? இது வயசானவர்களா, ஆண்களா, பெண்களா, உணவு சரியா சாப்பிட்டவங்களா, சாப்பிடாதவங்களா? இது தெரியாம ஆப்பிரிக்கால 200 பேர் 1 லட்சத்துல செத்துட்டாங்கிறதுக்காக நம்ம பயப்படணும்னு அவசியமே இல்லை. மங்கி பாக்ஸ்க்கு வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லியிருக்குன்னா, within 1 year we want 10 million doses of vaccine. 10 million dose அவங்க கேட்டது ப்ராபப்ளி ஃபார் ஆப்பிரிக்கா. இந்தியானா 130 மில்லியன் கேட்டிருப்பாங்க. They are not expecting that the monkey pox is going to cross 10 million in 1 year. இப்போதைக்கு இந்தியா கவலைப்பட வேண்டிய நிலைமையில இல்லை. ஆனா நாங்க ரெடியா இருக்கோங்கிறது தான் information. So there's nothing to worry. So ஒரு வருஷமோ 2 வருஷமோ கழிச்சு நமக்கு நம்ம கண்ட்ரிக்குள்ள மங்கி பாக்ஸ் வர வாய்ப்பு இருக்கானா? வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் ஸோ இந்த air can itself travel from one place to another. அதெல்லாம் நீங்க you need not blame people for the travel. Every chance இந்த ஷெட் ஆர் வேக்சினுடைய particles can travel after 1 year or 2 years to us. அப்போ நமக்கு அப்படியே வர வாய்ப்பு இருக்கு. ஸோ வேக்சின் போடுறதுனாலையும் ஒரு மைல்டு வேரியன்ட் மங்கி பாக்ஸ் நமக்கு வர வாய்ப்பு.
பேர்லயே மங்கி பாக்ஸ்னு இருக்கு. ட்ரைப்ஸ்லயே நிறைய பேருக்கு ஒரு பழக்கம் இருக்கு, இந்த குரங்கு கறியை சாப்பிட்ற பழக்கம் இருக்கு. நம்ம வந்து டிராவலிங் பண்ணும்போது சுற்றுலா பயணிகளா போகும்போது குரங்கு கூட ஒரு இது இருக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயத்துலயும் இது வந்து பரவுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
மங்கி பாக்ஸ் வந்தா இறப்போங்கிற கருத்தே தப்பு. சென்ட்ரல் கவர்மெண்ட் கிளியரா it is a self limiting condition சொல்லியிருக்கு. தானா வந்து தானா சரியா போயிடும் அப்படின்னு சொல்லுது. இவன் இவ்வளோ சீக்கிரமா இவங்க எபிடமிக்கோன்னு எண்டமிக்னு சொல்றதுக்கே எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இவங்க they want to procure vaccines. See, ஒரு வேக்சின் லான்ச் பண்றதுக்கு என்ன தெரியுமா கிரைட்டீரியா? 50% உன்னுடைய இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணாலே நீ ஒரு வேக்சினை லான்ச் பண்ணலாம்னு சொல்றாங்க. என்னுடைய பாரம்பரிய மருத்துவத்தை நான் மருந்துகளை நான் சாப்பிட்டு 50% என்னுடைய இம்யூனிட்டி இம்ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா will you give me an option is my question. நான் வேக்சின் போடலாம் போடாமல் இருக்கலாம்னு சில பேர் யோசிக்கலாம். இந்தியன்ஸ்க்கு இன்னொரு ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு விஷயம் என்னன்னா, ஸ்மால் பாக்ஸ் சிக்கன் பாக்ஸ்லாம் இங்க ரொம்ப சர்வசாதாரணமா இருந்துட்டு போன இது. உங்க வீட்டு பாட்டி ஏன் கேட்டாலே என்னென்ன பண்ணணும்னு சொல்லுவாங்க. மஞ்சள் வேப்பிலை மாத்திரைகளை நீங்க இம்யூனிட்டி பூஸ்ட் பண்றதுக்கு 45 டேஸ் சாப்பிட்டா it may be preventive.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் ஆயுர்வேத மருத்துவர் மீரா சுதீர் அவர்கள். வணக்கம் சார். மேம், அந்த மங்கி பாக்ஸ் சம்பந்தமாக ஒரு விவகாரம், அது வந்து WHO சொன்னதுக்கு அப்புறம் இப்போ இந்தியன் கவர்மெண்ட்டும் அதுல இருந்து ப்ரிப்பரேஷனை வந்து தொடங்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த மங்கி பாக்ஸ் வந்து எந்த மாதிரியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்? ஏன்னா மக்கள் மத்தியில் இப்போ என்ன மாதிரி ஒரு பீதி உருவாயிருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து கொரோனாவோட ஒப்பிட்டு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ WHO கொடுத்துருக்கக்கூடிய அந்த அலர்ட், அதுக்கப்புறம் இந்தியன் கவர்மெண்ட் பண்ண சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்த கிளப்பியிருக்கு. ஸோ மங்கி பாக்ஸ் உண்மையில அவன் பயப்படணுமா? மங்கி பாக்ஸ்னா என்ன ஆக்சுவலி?
மங்கி பாக்ஸோடைய அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளெல்லாம் போகலாம். மீடியாவோட ரெப்ரசன்டேட்டிவா வந்திருக்கீங்க. அது போறதுக்கு முன்னாடி எதுக்கு நீங்க ஒரு ஆயுர்வேத டாக்டரை இன்டர்வியூ பண்ணணும்னு தோணுது உங்களுக்கு மங்கி பாக்ஸ் வந்தப்புறம்?
இல்லை, என்னன்னா கொரோனா டைம்ல ஒரு பெரிய பேண்டமிக் ஆச்சு. ஸோ வந்து அப்போ வந்து அலோபதியை விட வந்து நேச்சுரல் மெடிசின்ஸ் தான் நிறைய வந்து ஹெல்ப் பண்ணுச்சு எல்லாருக்குமே. ரெமிடேசிவரை விட வந்து ஹிந்துகாந்த கஷாயம், அதுக்கப்புறம் வந்து நிலவேம்பு கஷாயம் தான் எல்லாமே குடிச்சாங்க. ஸோ நேச்சுரல் மெடிசன்ஸுக்கு அதுல ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படிங்கிறதுக்காக முக்கியம்.
சரி, கோவிட் காலத்துல சித்தா மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், ஆயுஷ் மருத்துவம் ஹெல்ப் பண்ணுச்சு. சரி, 4 வருஷம் ஆச்சு கோவிட் முடிஞ்சு. இத்தனை நாள் நீங்க யாராவது சித்த மருத்துவர்களையோ ஆயுர்வேத மருத்துவர்களையோ எதுக்காவது நாடி வந்திருக்கீங்களா? ஏதாவது ஒரு இன்டர்வியூ கேட்டு வந்திருக்கீங்களா? ஏன் வரல? இதுக்கு முன்னாடி ஒரு பேண்டமிக் எபிடமிக் மாதிரி ஒன்றும் நடக்கலையா தமிழ்நாட்டுல? காலரா வந்ததா? காலராவை வந்து பாண்டிச்சேரியில எத்தனை மரணங்கள் ஆச்சு? கிட்டத்தட்ட 7-8 மரணங்கள் ஆச்சு. What I am trying to tell is, சிஸ்டம்ல ஒரு லாக்யூனா இருக்கு. உங்க எல்லாருக்கும் மரண பயம் வரும் பொழுது ஆயுர்வேதா சித்த டாக்டர்களை வந்து பாக்குறீங்க. மரண ஓலம் வரும் பொழுது நாங்க இருக்கோமா இல்லையோன்னு பாக்குறீங்க. புரியுதா? இந்த சிஸ்டத்துக்காக நம்ம எவ்வளவோ செய்ய வேண்டியது இருக்கு. ஒண்ணும் இல்ல, ஒரு ஆயுஷ் யூனிவர்சிட்டி இருக்கா தமிழ்நாட்டுல? ஒரு சித்தா யூனிவர்சிட்டி இருக்கா தமிழ்நாட்டுல?
கரெக்டு தான், உங்க ஆதங்கம் புரியுது. சரி, மங்கி பாக்ஸ் பத்தி இப்ப நிறைய செய்திகள் வந்துட்டே இருக்கு. நம்ம அவ்வளவு பயப்படணுமா அதுக்கு?
See, coming to the point, மரண பயம் வந்தாச்சா? மரணத்தோட நம்பர் கவுண்ட்ஸ் பார்க்கலாம். கிட்டத்தட்ட 1 லட்சம் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருடைய ஹெல்த் செக்ரட்டரி சொன்னது 1 லட்சம் பேர்ல 208 பேர் மரணம் அடைந்ததா சொல்றாங்க. 116 கண்ட்ரீஸ்ல இருந்ததுன்னு சொல்றாங்க. மேக்சிமம் ஆனா 99% இருந்தது சவுத் ஆப்பிரிக்கால. இது கோவிட்லயும் நாங்க எழுப்பின கேள்விகள், இப்பயும் எழுப்புற கேள்விகள். இந்த மரணம் யாருக்கு எப்போ நடந்ததுங்கிறது என்னுடைய கேள்வி. இது நீ மருந்து கொடுத்து நடந்ததா, மருந்து கொடுக்காம நடந்ததா? நீ ஏதாவது ரிசர்ச் பண்ணிருக்கியா? இந்த டீட்டெயில்ஸ் நமக்கு தெரியாது. ஆப்பிரிக்கால நடந்திருக்குன்னா அவங்க நியூட்ரிஷனல் ஸ்டேட்டஸ் என்னவா இருந்தது, இது முதல்ல மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நமக்கு ஏதோ ஒரு நோய் வருதுன்னாலே ஒரு பிபி வந்து ஹார்ட் அட்டாக் வந்து நம்ம பாதி பேர் போயிடுவோம் போல இருக்கு.
அந்த ஃபியரை முதல் ஃபியர் காம்ப்ளெக்ஸ்லேருந்து வெளியில வரணும். Especially Indians should not have any fear complex to any epidemic. நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய தட்பவெட்ப நிலை நிறைய ரிசர்ச்சர்ஸ் நம்ம கோவிடை மீதி கண்ட்ரிஸை விட சக்ஸஸ்ஃபுல்லாக வின் பண்ணியிருக்கோங்கிறதுக்கு நிறைய ரிசர்ச்சர்ஸ் இருக்கு. நம்ம கண்கூடாவும் பார்த்தோம். ஏன்னா இத்தாலிலையும் யூரோப்லேயும் யூஎஸ்லேயும் பொல பொல பொலன்னு கொட்டும் பொழுதும் இங்க மரணங்கள் இருந்தாலும் சில ராங் அப்ரோச்சஸ்னால இருந்திருக்கலாமே வழிய 0.1% தான் கோவிட்லேயும் டெத் ரேட். 100% எடுத்தீங்கன்னா 80% மைல்டு, 20% மாடரேட்டு, 1% இன்டென்ஸ், 0.1% தான் ஐசியூக்குள்ள போனாங்க. 0.1% தான் டெத் ரேட்டே இருந்தது. ஸோ இதுலயும் நான் கோவிட்ல கேட்டது என்ன வயசு ஆட்கள் போனாங்கன்னு பார்த்தா கோமார்பிட் கண்டிஷன்ஸ் சொல்லுவாங்க. டயபெட்டிஸ் இருந்தாலோ, இல்லை டயபெட்டிஸ் இருந்தவங்க எல்லாம் செத்து போய் சேரல, டயபெட்டிஸ் இருந்தாலோ இல்லை காம்ப்ளிகேஷன்ஸ் ஆட்டோ இம்யூன் டிசீஸ்னு சொன்னாங்க. ஆட்டோ இம்யூன் டிசீஸ் வந்தவங்களும் யாரும் அதனால மரணம் ஏற்படவே இல்லை. எக்ஸ்ட்ரீம்லி உங்களுக்கு ஒரு இம்யூனோ காம்ப்ரமைஸ், ஒரு லங் எஃபிஷியன்சி இல்லாம ஹார்ட் எஃபிஷியன்சி இல்லாமல் இருக்கும் பொழுதுதான் ஒரு நோயுற்றவர் மரணிப்பதற்கு வாய்ப்பு அதிகம். மரணம் என்பது பல காரணங்களால வரும், பிரெயின் டேமேஜ்னாலயோ இதனாலயோ. அதனால முதல்ல அது புரிஞ்சுக்கணும். உங்களுடைய ஆர்கன் சிஸ்டம் எல்லாம் நீங்க ஹெல்தியா வச்சீங்கன்னா உங்களுக்கு எந்த நோயினாலும் பாதிப்பு ஏற்படாது. So first thing you have to keep yourself healthy. So இங்க இருக்கிற மரணத்தோட எதனால ஆச்சுன்னு நான் கேட்கிறேன். இவங்களோட நியூட்ரிஷனல் ஸ்டேட்டஸ் சரியா இல்லையா? ஆப்பிரிக்கான்னு சொல்றீங்களே, இது வயசானவர்களா, ஆண்களா, பெண்களா, உணவு சரியா சாப்பிட்டவங்களா, சாப்பிடாதவங்களா, டிசீஸா இருந்தவங்களா, இல்லாதவங்களா, இது முதல்ல நமக்கு தெரியணும். இது தெரியாம ஆப்பிரிக்கால 200 பேர் 1 லட்சத்துல செத்துட்டாங்கிறதுக்காக நம்ம பயப்படணும்னு அவசியமே இல்லை. இன்னொன்னு இந்தியன்ஸ்க்கு இன்னொரு ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு விஷயம் என்னன்னா, ஸ்மால் பாக்ஸ், சிக்கன் பாக்ஸ்லாம் இங்க ரொம்ப சர்வசாதாரணமா இருந்துட்டு போன இது. நமக்கு பாரம்பரிய மருத்துவத்தினால ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காங்க எப்படிலாம் இதை அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்க வீட்டு பாட்டி ஏன் கேட்டாலே என்னென்ன பண்ணணும்னு சொல்லுவாங்க. இது கோவிட் டைம்லயும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். எப்படி மஞ்சள் வேப்பிலை மாத்திரைகளே கோவிடுக்கே it was proven effective. நீங்க இம்யூனிட்டி பூஸ்ட் பண்றதுக்கு 45 டேஸ் சாப்பிட்டா it may be preventive. ஏன்னா நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் முன்னாடி நான் நோட்டீஸ் சொல்ல போறது இல்லை, அவங்களே வந்தா they're going to make announcement. ஏன்னா செக்ரட்டரியோடைய மீட்டிங் பார்த்தீங்கன்னா it was a very well organised meet at the prime minister's place. அவர் என்ன சொல்றாரு, எல்லா டிபார்ட்மெண்ட்டோடைய ஆளுங்க, எல்லா மினிஸ்ட்ரியோட ஆளுங்களும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஆல் போர்ட்ஸ், ஆல் ஏர்போர்ட்ஸையும் நாங்கள் ரெடியாக இருக்க சொல்கிறோம். ஃபீவரோ சிம்டமோ இருக்கிற ஆளுங்க வந்தாலும் அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி குவாரண்டைன் பண்ணுறதுக்காக ஹெல்த் செக்ரட்டரி எல்லாருக்கும் நாங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டோம்னு சொல்லியிருக்காங்க. பட் இதுக்கு மேலே அவங்க ஒன்றும் இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. ஏன்னா ஒரே ஒரு கேஸ் தான் வந்திருக்கு மார்ச்லேயே. April, May, June, July, August ஆச்சு. 4 மாசத்துல ஒரு கேஸ் கூட நம்ம பார்க்கல. அதனால இப்போதைக்கு இந்தியா கவலைப்பட வேண்டிய நிலைமையில இல்லை. ஆனா நாங்க ரெடியா இருக்கோங்கிறது தான் information. So there's nothing to worry about it for now as on date, as on August 19th, 2024. இது எப்படி நோக்கி போகுங்கிறது நமக்கு போக போக தெரியும்.
இப்போ இதுக்கு வந்து நம்மளுடைய பாரம்பரியமான ஆயுர்வேதால, சித்தால இதுக்கு வந்து சொல்யூஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கா? இந்த இருக்கு.
நான் சொல்லணும் உங்ககிட்ட.
ஏன்னா வந்து அலோபதி மேல வந்து இருந்த ஒரு 100% அந்த நம்பிக்கைங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா வந்து குறைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு பத்திரிகையாளராக என்னோட பார்வை. ஸோ அதனால இதுக்கு அலோபதியால ஒரு விஷயத்துக்கு வந்து 100% வந்து தீர்வு சொல்ல முடியுமானா முடியாதுங்கிறது தான் என்னோட பார்வை. ஏன்னா அவங்க எல்லாமே ஒரு நோயை நாள்பட்ட நோயா மாத்துறதுல தான் கவனம் செலுத்துறாங்க அப்படிங்கிறதால தான் நான் வந்து பாரம்பரிய மருத்துவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு.
சரி, சி, இப்போ மங்கி பாக்ஸில் நம்ம கூகுள் பண்ணி பார்த்தாலும் they have found that there are two antivirals. Allopathy நம்மள புரிஞ்சுக்கலாமா? ரெண்டு ஆன்டிவைரல்ஸ் லான்ச் பண்ணுற எல்லா சான்சஸும் இருக்குது விதின் 2 இயர்ஸ். முதல்ல மங்கி பாக்ஸ் உடைய ஸ்டேட்டஸ் நம்ம புரிஞ்சுக்கலாம். மங்கி பாக்ஸ்க்கு வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லியிருக்குன்னா, within one year we want 10 million doses of vaccine. நாங்கள் வேக்சின் மேனுஃபேக்சர்ஸ் கிட்டலாம் சொல்லிட்டோம். அவங்க வந்து ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணிட்டு எங்களுக்கு 10 மில்லியன் டோஸ் வேணும்னு கேட்டிருக்காங்க. 10 மில்லியன் டோஸ் அவங்க கேட்டது ப்ராபப்ளி ஃபார் ஆஃப்ரிக்கா. ஓகே, ஏன்னா they are concentrated only in Africa. Indiana 130 million கேட்டிருப்பாங்க. They are not expecting that the monkey pox is going to cross 10 million in one year. இல்லை 50 மில்லியன்னாலும் 10 மில்லியன் தான். இந்தியாவை அவங்க மைண்டுக்குள்ள வைக்கல, ஒரு கேஸ் தான் வந்திருக்கு, அது ஒன்றும் ஃபர்கெட் பண்ணிடலாம், நம்ம மறந்துடலாம். ஸோ அது நம்ம புரிஞ்சுக்கணும். வேக்சின் எங்க இருக்குன்னா 10 மில்லியன் கேட்குறாங்க. வேக்சின் மேனுஃபேக்சரிங் எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ அது வந்து ஒரு ஜெர்மன் கம்பெனி வேக்சின் வந்து ரெடியா இருக்குன்னு ஒரு கம்பெனி சொல்லிடுச்சு. அந்த கம்பெனியே 10 மில்லியன் டோஸ் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிடுச்சு. அப்போ இந்தியன் வேக்சின் மேனுஃபேக்சர்ஸ்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, 2 இயர்ஸ் தான் நமக்கு டைம் ஆயிருக்கு, இன்னும் ஒரு 1 ஆர் 2 இயர்ஸ் ஆகும் அது நம்மளுடைய ரிசர்ச்லாம் ப்ரூவ் பண்ணி ஓகே ஆகி, ஏன்னா இங்கே அனிமல் ட்ரையல் பண்ணி ஹியூமன் ட்ரையல் பண்ணி, இன்னொன்று இல்லீகல் எந்த ஒரு ட்ரையலும் மங்கி பாக்ஸ் வேக்சின் மேலே செய்யறது, ஸ்மால் பாக்ஸ் மேலேயும் நம்ம வேக்சின் ட்ரையல்ஸ் பண்றது is illegal according to World Health Organization. ஏனென்றால் இது எராடிகேட் ஆன நோய். எப்பயோ எராடிகேட் ஆன ஸ்மால் பாக்ஸை ஒரு மனிதன் மேல நீ செலுத்தி அவன் மேல அந்த நோயை உருவாக்கி நீ ரிசர்ச் பண்ணா வந்து உன்னை கேஸ் உள்ள புடிச்சு போட்டுருவான். அப்ப எப்படி இந்த கம்பெனி எல்லாம் பண்றாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி இது வேற வழி இல்லைங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு எந்த கம்பெனி அலோவ் பண்றானோ அவன் மட்டும் தான் ரிசர்ச் பண்ண முடியும். சரியா? ஸோ அந்த இது ஸோ 10 மில்லியன் தான் எதிர்பார்த்திருக்காங்க. அப்ப இந்தியாவும் யோசிக்கும், பிரதம மந்திரி யோசிப்பார், நம்மளும் அடுத்தது இந்தியாக்குள்ள வந்தாலும் நம்ம வேக்சின் ரெடியா வைக்கணும், இல்லாட்டி மீடியால குதிக்க ஆரம்பிச்சிடும், இன்னும் வேக்சின் பண்ணலையான்னு. அப்ப 100% நம்மளோட வேக்சின் மேனுஃபேக்சரர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அனௌன்ஸ் பண்ணல. ஏன்னா நேத்தி வரைக்கும் பிஎம் உடைய செக்ரட்டரி சொல்றது ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நம்ம வந்து சிஸ்டம் எல்லாம் ரெடியா இருக்கோமோன்னு சொல்லிட்டு இது ஒரு ட்ரில் மாதிரி மாக் ட்ரில் பண்ணுவோம் இல்லையா? ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிட்டாங்க, ஹெல்த் செக்ரட்டரி எல்லாம் ரெடியா இருக்காங்க, கீழே இருக்கிற கிராஸ் ரூட் ஒர்க்கர்ஸ் எல்லாருக்கும் நம்ம நினைவுபடுத்தி கொண்டே இருக்கணும். இதெல்லாம் பண்றதுக்காக இது ஒரு mock drill is ready now. So 1 year கழிச்சு 10 மில்லியன் தான் எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா அவ்வளவுதான் ப்ராபப்ளி போக போகுது. So I am very sure நம்மளுடைய பிரதம மந்திரி வேக்சினோட நிறுத்த மாட்டாரு. அவர் ஆயுஷ் மெடிசன்ஸ்க்கும் அவர் he has got a soft கார்னர்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இன்டகிரேஷனை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அப்படின்னா ஆயுர்வேதா கம்பெனிஸும் இதுக்குள்ள ரிசர்ச்க்காக இன்வைட் பண்ணுவாங்க. They will come up with policies, they will come up with preventive measures very soon. இப்போ வேக்சின் பற்றி நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் என்னுடைய கணிப்பு பிரகாரம் ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம கவலைப்பட வேண்டாங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. இது ஜஸ்ட் ஒரு மாக் ட்ரில்ங்கிறத ஞாபகம் வச்சுப்போம். ஸோ ஒரு வருஷமோ 2 வருஷமோ கழிச்சு நமக்கு நம்ம கண்ட்ரிக்குள்ள மங்கி பாக்ஸ் வர வாய்ப்பு இருக்கானா? வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் இந்த 10 மில்லியன் டோஸ் வேக்சினை அவங்க என்ன பண்ண போறாங்க? ஆப்பிரிக்கால போட போறாங்க. ஆப்பிரிக்காலயோ யூரோப் யூனியன்லயோ ஸ்டாக் பண்ணி வச்சிருக்காங்க. If they're going to put ஒரு வேக்சின் போட்ட உடனே என்ன ஆகும்? நீங்க உங்களுடைய அலோபதி நண்பர்களையும் கேட்கலாம், இல்ல வேக்சின் போட்ட சின்ன தாய்மார்கள் குழந்தைங்களுக்கு போடுவாங்க. டாக்டர் என்ன சொல்லுவாங்க? ஃபர்ஸ்ட் 3 டேஸ் ஃபீவர் இருக்கும்பாங்க. நேச்சுரல். ஏன் ஃபீவர் வருது? நீங்க ஒரு ஃபாரின் பாடியை இன்ட்ரடியூஸ் பண்றீங்க, ஒரு வைரல் பார்ட்டிக்கலை. அந்த பார்ட்டிகல் உடம்புக்கு செல்லும் பொழுது அதே சிம்டம்ஸை உருவாக்கும், மிதமாக உருவாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப 5 டேஸ் ஃபீவர் வர வாய்ப்பு இருக்கு. ஃபீவர் வரும்பொழுது அந்த வைரல் பார்ட்டிகல்ஸ் ஷெட் ஆற வாய்ப்பு இருக்கு. அப்பதான் நம்ம கோவிட்லயும் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், first wave, second wave, third wave vaccine போட்டு முடிப்பாங்க, ஒரு சர்ஜ் ஆகும். வேக்சின் போட்டு முடிப்பாங்க, ஒரு சர்ஜ் ஆகும். அந்த நோய் முழுசா வராது, ஆனா அந்த நோயுடைய அறிகுறிகள் எல்லாம் வரும். ஸோ மங்கி பாக்ஸ் அவங்க போடும் பொழுது vaccine, there are every chance that the symptoms come out மைல்டா வரும். அப்ப நம்ம ஆப்பிரிக்காவுக்கு போயிட்டு வரும்பொழுது நம்ம ஷிப்மெண்ட்ஸ் போகுது, நம்மளுடைய ஃப்ளைட் எல்லாம் போகுது, ஃப்ரைட் எல்லாம் போகுது, இல்லை நம்மளோட டிப்ளமேட்ஸ் போயிட்டு வருவாங்க. இந்த ஏர் டிராவல்லையும் டிராவல் மாத்திரம் காரணம் இல்லை. இது வந்து ரொம்ப அபத்தம், அந்த கால அறிவியல் தான் நான் சொல்லுவேன். See, you're living in a whole world, the whole world is a whole unit. காத்து தான் இருக்கு. You're surrounded with the same blanket of air. இந்த வெஸ்டர்லி விண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த நம்ம ரெயின்ஸ் எப்படி வருது, மழை மேகம் மலேசியால இருக்கிற மேகம் எல்லாம் இங்க வருது, ஆஸ்திரேலியால இருக்கிற மேகம் சைக்ளோன்ஸ் தான் வருது இல்லையா? ஸோ இந்த air can itself travel from one place to another. அதனால நீங்க you need not blame people for the travel. Every chance இந்த ஷெட் ஆற வேக்சினுடைய particles can travel after 1 year or 2 years, 2 years. அப்ப நமக்கு அப்படியே வர வாய்ப்பு இருக்கு. ஸோ வேக்சின் போடுறதுனாலையும் ஒரு மைல்டு வேரியன்ட் மங்கி பாக்ஸ் நமக்கு வர வாய்ப்பு. So we have 1 or 2 years நமக்கு முன்னாடி இருக்கு. நான் என்ன ஒரு ஆயுர்வேத டாக்டரா உங்ககிட்ட சொல்லுவேன்னா, அண்டர்கோ பஞ்சகர்மா கிளென்சிங் ப்ரொசீஜர்ஸ்னு சொல்லுவேன். ஏன்னா 1 or 2 years இருக்குன்னா இதோடைய சிம்டம்ஸ், மங்கி பாக்ஸ் சிம்டம்ஸ் அவங்க சொல்லும் பொழுது 2லேருந்து 4 வாரம் வரும். செல்ஃப் லிமிட்டிங் கண்டிஷன், ஜுரம் வரும், உடம்பு வலி வரும், பிளிஸ்டர்ஸ் வரும்ங்கிறாங்க. ஸோ நம்மளுடைய அம்மை மாதிரி தான் இருக்கு இந்த சிம்டம்ஸ். அம்மைக்கு என்னென்ன பரீட்சை, என்னென்ன செய்முறைகள்லாம் செய்யணுமோ பண்றதுக்கு முன்னாடி இந்த 1 or 2 years உங்களோட இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணிக்கோங்க. யோகா ப்ராக்டிசஸ் செய்யுங்க, எக்ஸசைசஸ் பண்ணுங்க, டயட் பார்த்துட்டு பித்தம் கூடும் பொருட்கள் எல்லாம் அவாய்ட் பண்றது. பித்தம் எதனால கூடும்னா உப்பு, புளி, காரம், ஊறுகாய்கள், காரம், இதெல்லாம் மாடரேட்டா எடுத்துக்கா. சில்லி பஜ்ஜி சாப்பிட வேணாம்னு சொல்ல வரல, மாடரேட்டா எடுத்துக்கோங்க. இன்னைக்கு மிளகா பஜ்ஜி சாப்பிட்டீங்கன்னா நன்னாரி சர்பத் சாப்பிட்டுக்கோங்க.
எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய தோஷிக் ஸ்டேட்டை வந்து நீங்க பேலன்ஸ்ல வச்சிருக்கீங்களோ, you will not fall sick. What are we aiming at? We are aiming at not falling sick. இம்யூனிட்டியை increase பண்ணோம்னா நோய் வராமல் இருப்பதற்கு என்னெல்லாம் பண்ணணுமோ 2 வருஷம் ஹெல்த்தியா ஆக்டிவா ஸ்மோக்கிங்கை குவிட் பண்ணுங்க, ஆல்கஹால் குவிட் பண்ணுங்க, டாஸ்மாக் எல்லாம் மூடலாமா, அது முடிஞ்சா பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியை எப்படி இம்ப்ரூவ் பண்ணணுங்கிறது இமீடியட் பிளானா இருக்கணும். இமீடியட்டா மங்கி பாக்ஸ் வருதுன்னு பயப்பட வேணாம். அதே மாதிரி வேப்பல மஞ்சள்னா நம்மளுடைய சித்தர்கள் சொன்ன இமீடியட் மருந்து. நீங்க வீட்லயே இருக்கிற மரம் இதுல வந்து மேக்டா, இதே தான் நான் கோவிடுக்கும் சொல்லியிருந்தேன். இது ஒரு ப்ரிவென்டிவா இருக்கலாமாங்கிறது ரிசர்ச் நிச்சயம் கொண்டு வருவாங்க. மேக் it into tablets. அதை நீங்க சாப்பிடும் பொழுதே உங்களுடைய இம்யூனிட்டி ஒரு 45 டேஸ் சாப்பிடலாம். இப்போ ஒரு கோர்ஸ் சாப்பிடலாம், 6 மாசம் கழிச்சு 1 இயர் கழிச்சு நீங்க சாப்பிட்டுட்டே வரலாம். அதே மாதிரி வேக்சின் கொண்டு வந்து நீங்க போடணும்னு சொல்லினாலும் அப்பையும் நான் சொல்லுவேன், உங்களுடைய பாரம்பரிய மருத்துவர்களை அணுகி உங்களுக்கு ஏத்த ஒரு கஷாயம் குடிச்சிட்டே வேக்சின் போடுங்கன்னு நான் சொல்லுவேன். வேக்சின் போட்டு அட்வர்ஸ் ட்ரக் ரியாக்ஷன் வரலாம், நம்ம கோவிட்லயே பார்த்துட்டோம் இல்லையா? அதனால வேக்சின் ப்ரொடக்ஷனை யாரும் நிறுத்த போறது இல்லை. வேக்சின் வந்து ஒரு இன்டெலிஜென்ட் மாடல் தான், அவன் ப்ரொடியூஸ் பண்ணி வருது, சிலருக்கு ஒவ்வாமை ஏற்படுத்துகிறது. ஒரே ஒரு கேள்வி, India should be different from other கண்ட்ரீஸ்ங்கிறது தான். ஒரு ஹேர் ரிமூவர் கிரீம் வாங்குறீங்களா? ஹேர் ரிமூவர் கிரீம் வாங்கினா அது வெளியில போட்டிருப்பான், எடுத்து நீ தடவி பாரு, அலர்ஜிக் ரியாக்ஷன் இருந்தா don't use இட்னு நான் ப்ராடக்ட். ஆஃப்டர் ஆல் ஒரு ஹேர் ரிமூவர் கிரீமே ஒரு வார்னிங் கொடுக்கும் பொழுது அந்த வேக்சினுடைய ஒவ்வொரு லீஃப்லெட்லையும் கொடுத்துருப்பான், it can cause an adverse reaction. ஆக்சுவலா ஒருத்தர் ஒருத்தருடைய பாடி எடுத்து அதுல ஏதாவது ஒவ்வாமை இருக்காங்கிறத டெஸ்ட் பண்ணிட்டு இதுவும் அதுவும் சூட் ஆகுமான்னு பார்த்து பண்றதுங்கிறது டைம் ஆகும் 130 கோடி பேருக்கு. அதனால ரஷ் பண்ணிட்டு போகுது government. But give them an option to report the adverse drug reaction. Pharmacovigilance units அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கிற சில யூனிட்ஸ், 1500 சென்டர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் அலோபதியில. இது த்ரூ அவுட் இந்தியா பரவி இருக்கு. அந்த சென்டர்ஸ்ல வந்து என்னென்ன அட்வர்ஸ் ட்ரக் ரியாக்ஷன் இருக்கோ அதை போய் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அது சென்டருக்கு போகும், அதை அனலைஸ் பண்ணிட்டு காம்பன்சேஷன் கொடுக்கணும். I am very clear about this. There are western கண்ட்ரீஸ்ல anti vaccine மூவ்மெண்ட்னு ஒரு மூவ்மெண்ட் இருக்கு, வேக்சின் போட மாட்டோம் அப்படின்னு. அந்த மாதிரி மூவ்மெண்ட் வரணும்னு நான் சொல்லலை. Give them an option. You are living in democracy. டெமோக்ரஸினா freedom of thought and expression இருக்கு. நீ ஒரு பாரம்பரிய மருத்துவம், ஒரு வேக்சின் லான்ச் பண்றதுக்கு என்ன தெரியுமா கிரைட்டீரியா? 50% உன்னுடைய இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணாலே நீ ஒரு வேக்சினை லான்ச் பண்ணலாம்னு சொல்றாங்க. என்னுடைய பாரம்பரிய மருத்துவத்தை நான் மருந்துகளை நான் சாப்பிட்டு 50% என்னுடைய இம்யூனிட்டி இம்ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா will you give me an option is my question. நான் வேக்சின் போடலாம் போடாமல் இருக்கலாம்னு சில பேர் யோசிக்கலாம். போன வாட்டி சென்டரே வந்து இம்யூனோ காம்ப்ரமைஸ் பேஷண்ட் வேக்சின் போட வேண்டாம்னு சொல்லிச்சு. எவ்வளவோ பேர் உங்க டாக்டருடைய அறிவுரையை எடுத்துக்கொண்டு பண்ணுங்கன்னு அந்த ஆப்ஷன் இந்தியால கிளியரா பேசணும்னு நான் நினைக்கிறேன்.
அண்ட் அட்வர்ஸ் ட்ரக் ரியாக்ஷன் வந்தா காம்பன்சேஷன் என்ன மாதிரி கொடுக்கணும்னு யோசிக்கணும்னு நினைக்கிறேன். ஒண்ணு, நீ டெஸ்ட் பண்ணிட்டு வேக்சின் போடும், பிரச்சனை வந்தா நீ எடுத்துக்கோ. பிரச்சனை வராத போது ஃபோர்ஸ் பண்ணி அவன் பாரம்பரிய மருத்துவ மருந்தாவது எடுத்துக்கிறான்னா நீ அவனை விட்டுருங்கிற, that is my request. But it could be different for see government செயல்முறைப்படுத்தும் பொழுது அதில் பல பிரச்சனைகள் வரலாம். பட் அந்த அப்ரோச்லாம் இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஈவன் அதர்வைஸ் நீ வேக்சின் போட்டாலும் அட்லீஸ்ட் இப்ப நான் சொல்ல முடியும், வேப்பல மஞ்ச மாத்திரையாவது சாப்பிட்டு போ, பித்தம் கூடுற பொருட்களை சாப்பிட வேண்டாம்.
இதுல இன்னொரு டவுட் என்ன வருது அப்படின்னா, இப்போ இந்த பேர்லயே மங்கி பாக்ஸ்ன்னு இருக்கு. ஸோ அப்போ வந்து இது வந்து குரங்குகள்ல இருந்து பரவுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. இப்போ நம்மளுடைய ட்ரைப்ஸ்லயே நிறைய பேருக்கு ஒரு பழக்கம் இருக்கு, இந்த குரங்கு கறியை சாப்பிட்ற பழக்கம் இருக்கு. நம்ம வந்து டிராவலிங் பண்ணும்போது சுற்றுலா பயணிகளா போகும்போது குரங்கு கூட ஒரு இது இருக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயத்துலயும் இது வந்து பரவுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இது.
சி, ஒண்ணு புரிஞ்சுக்கணும் என்னன்னா, இப்ப வரைக்கும் ஒரு கேஸுமே இல்லை, ஒரு கேஸுமே இல்லை. ஒன்னே ஒண்ணு மார்ச்ல வந்தது. அப்ப இப்ப வரைக்கும் சாப்பிட்டவங்களுக்கு எல்லாம் வந்திருக்கணுமே. மங்கினால புதுசா வரப்போறது இல்ல. It is there in Africa only. World Health Organization சொல்றதை வச்சு பார்த்தா இங்க நம்ம யாரும் அந்த வைரல் பார்ட்டிகல் நம்ம கிட்ட வரல. அந்த டெஸ்ட் வரும்பொழுது தான் இங்கே நமக்குள்ளேயே சிக்கன் பாக்ஸா வர்றதெல்லாம் மங்கி பாக்ஸானு நமக்கு தெரியாது. அதுதான் உண்மை. சிக்கன் பாக்ஸை யாரும் நம்ம டெஸ்ட் பண்ணி பாக்குறது இல்லையே. சிக்கன் பாக்ஸ்ன்னு நினைச்சிட்டு இருக்கோம், அதுவே மங்கி பாக்ஸா இருந்தா எவ்வளோ சிக்கன் பாக்ஸ் இன்னும் வந்துட்டு போயிட்டு இருக்கு, ஸ்மால் பாக்ஸ் வரல. புரியுதா? ஸோ நீங்க சொல்ற மாதிரி குரங்கு சாப்பிடுபவர்கள் இருந்தால் அவங்க இத்தனை நாள் வந்திருக்கணும், ரிப்போர்ட் பண்ணியிருக்கணும். ஸோ ரிப்போர்ட் பண்ணாமலும் இருக்கலாம். அது தானா அது செல்ஃப் லிமிட்டிங் கண்டிஷன். இதை பார்த்த முதல்ல பயம் வேண்டாம். டெத் ரேட் வந்து ரொம்ப கம்மி, 0.2% தான் இருக்கு. இப்ப வரைக்கும் யாருக்கும் வரல. மரணம் என்பது கோவிட்லயும் சரி, எந்த ஒரு எபிடமிக்கா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணணும். அது அந்த நோயினால வந்ததா, வயசுனால வந்ததா, இல்ல வேற கண்டிஷனால வந்ததா. ஓகே, நம்ம மோஸ்ட்லி 90% கோவிட் டைம்லயும் சரி, வயசானவங்க 90 இயர் ஓல்டு லேடிக்கு கோவிட் வந்தது, அவங்க தவறிட்டாங்கன்னா அது கோவிட்னாலயா, இல்ல அவங்க நியூட்ரிஷனல் ஸ்டேட்டஸ்னாலயா, இல்ல மென்டல் ஸ்டேட்டஸ்னாலயா, இல்ல டயபெட்டிஸ் பாத்துக்க முடியாம போறதுனாலயா, அது முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால மங்கி பாக்ஸ் வந்தா இறப்போங்கிற கருத்தே தப்பு. மங்கி பாக்ஸை பத்தி அவனே சொல்லு, சென்ட்ரல் கவர்மெண்ட் கிளியரா it is a self limiting condition சொல்லியிருக்கு. தானா வந்து தானா சரியா போயிடும் அப்படின்னு சொல்லுது. இவன் இவ்வளோ சீக்கிரமா இவங்க எபிடமிக்கான்னு எண்டமிக்னு சொல்றதுக்கே எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இவங்க they want to procure vaccines, அதுக்கான முயற்சிக்காக இவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா போன வாட்டி நல்ல திட்டு வாங்கிச்சு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், நீ ஏன் ரெடி பண்ணலன்னு. இப்ப they are playing their game, they are doing mock drills. 1 or 2 years கழிச்சு வந்தா நாங்க வேக்சினை ப்ரொடியூஸ் பண்ண சொல்லிட்டோம் அப்படின்னு. இன்னும் ஒரு முக்கியமான பாயிண்ட், நம்மளுடைய டெட்ராஸ் அதானந்த் தான் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனோட ஹெட். நம்மளுடைய பிரதம மந்திரி இப்போ 2 வருஷம் முன்னாடி அவர் GCTM open பண்ண வரும் பொழுது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனோட ஹெட்டுக்கு மறுபெயர் சூட்டினார். அதுதான் துல்சி பாய்.
வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷனோட ஹெட் யாரு? துல்சி பாய். அவர் எதுக்கு இவருக்கு துல்சி பாய்னு பேர் வைக்கணும்? புரிஞ்சுதா? ஆயுஷ் மருந்துகள் அடுத்த ஒரு எபிடமிக்கு பெரிய லெவல்ல லான்ச் பண்ணணும், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கு பாரம்பரிய மருத்துவத்தை கொண்டு போக செல்லணுங்கிறது சென்டருடைய தீராத ஒரு எண்ணம். அதனால let us be very clear, vaccine hesitancy இருந்தாலும் நீங்க you can take your பாரம்பரிய மருத்துவம் and take the vaccine, so that அதனால ஏதாவது எஃபெக்ட் இருந்தாலும் அஃபெக்ட் ஆகாம இருக்கிறதுக்கு நிச்சயமா அற்புதமா பாரம்பரிய மருத்துவம் கொண்டு வரதான் போறாங்க ப்ரிவென்டிவ் மெஷர்ஸுக்கு. We can wait for that. அதுக்கான மாக் ட்ரில் மக்கள் எல்லாத்தையும் தட்டி எழுப்பத்துக்கான வந்த ஒரு நியூஸ் தானே இது வழியா. இப்ப இதை பத்தி இமீடியட்டா பயப்படுறதுக்கு சான்ஸ் தேவையே இல்லை.
ஸோ நம்ம இம்யூனிட்டியை வந்து நம்ம கரெக்டான லெவலில் மெயின்டைன் பண்ணாலே இது வந்து நம்ம வெளில வந்துட முடியும்.
100% 100% எனி கண்டிஷன்.
ம்.
எந்த டாக்டர் வேணாலும் சொல்லுவாங்க, வெயில்ல போங்க, ஒரு டெய்லி 5 நிமிஷம் வெயில்ல நிக்கிறீங்களா? கிடையாது. ஒரு 20 நிமிஷம் வாக்கிங் பண்றோமா? கிடையாது. யோகா பிராணாயம் வேணாம், ஒரு 20 மினிட்ஸ் ஸ்கூல் பசங்க கூட பஸ்ல போயிட்டு வராங்க. பிசிக்கல் ஆக்டிவிட்டி நில், எல்லாம் ஏசிக்குள்ள அடைஞ்சிருக்கும். ஏசிக்குள்ள இருங்க. செடென்டரி லைஃப் ஸ்டைல்னாலும் எவ்வளவோ உட்கார்ந்த இடத்துல இருந்து பண்றதுக்கு எக்ஸசைசஸ் சொல்றாங்க. 20 மினிட்ஸ் எழுந்து உட்காருங்க சீட்ல ஒரு 8 டைம்ஸ் ஹேண்ட் மூவ்மெண்ட்ஸ், எவ்வளவோ பியூட்டிஃபுல்லான ஹோம் ஜிம் வைக்கலாம், யோகா வைக்கலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், பிராணாயாமம் பண்ணலாம். வீட்டுல ஆகாரங்கள் காலத்துக்கு ஏற்ற ஆகாரங்கள் சரியா சாப்பிடுறது, இதுவே 99% உங்களுக்கு எந்த நோயுமே வராம பாத்துக்கும். அளவோட ஆகாரம். ஹித புக் மித புக் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு சான்ஸ்கிரிட்ல. ஹிதம்னா நல்லதை சாப்பிடு, மித்தம்னா கொஞ்சமா சாப்பிடு, நல்லது அளவுக்கு மீறினால் அமுதம். இந்த திருக்குறளை படிச்சிருந்தாலே உங்களுக்கு எந்த நோயை பத்தியும் நீங்க கவலை இல்லாமல் இருக்கலாம். அளவோட ஆகாரம், நல்ல உங்களோட இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. வேக்சின் போட போறாங்கனாலும் போடணுமா இல்லையாங்கிற ஆப்ஷன் நம்ம கொடுக்கலாம். போட்டாலும் பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கொண்டு உங்க அதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. That's my only request.
நன்றி மேம். பல்வேறு கேள்வி. Thank you ma'am. Thank you so much.